Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நம்ம போன வாரம் வாங்கியிருந்த அந்த வஞ்சரம் மீன் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த கட்டிங்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வீட்டுக்கு மீன் வாங்கும்போது நான் எப்போவுமே வஞ்சரம் இந்த மாதிரி தான் கட் பண்ணி வாங்குவேன். எங்களுடைய ஸ்டைல் இதுதான். அந்த வஞ்சரத்தோட வயிற்று பகுதி வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நான் வந்து அந்த ஹோல் வரும் பாருங்க, அந்த அந்த வயிற்று பகுதி அந்த குடல்லாம் இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் வந்து நான் வந்து துண்டு போட சொல்லிடுவேன். துண்டு அப்படின்றது வந்து குழம்புக்கு ஏற்ற மாதிரி துண்டு போட சொல்லிடுவேன். அதை வறுத்தும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி துண்டு போட்டாலும் நம்ம வறுத்து சாப்பிட்லாம். ஆனால் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வஞ்சர மீனை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து ஸ்லைஸ் பண்ணியே பார்த்துருக்கேன். அது வரையும் ஹோட்டலில் தான் பார்த்துருக்குறேன். ஊர்கள்லலாம் எப்போவுமே இந்த வஞ்சர மீனையுமே இந்த பெரிய பெரிய துண்டாக தான் போட்டு சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருக்கேன். அப்படி துண்டு போட்டு சாப்பிடும்போது அந்த வஞ்சர மீன் நல்ல ருசியாக இருந்தது. சென்னைக்கு வந்த பிறகு நான் ஆரம்பத்துலலாம் இந்த ஸ்லைசஸ் தான் நான் போட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ அந்த வஞ்சர மீன் ருசியே இருக்காது, தலை மட்டும் ருசியாக இருக்கும். ஆனால் ஸ்லைசஸ் வந்து எனக்கு ஒரு சக்கை மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன் இங்கே உள்ள வஞ்சரம் ருசி இல்லை ருசி இல்லைன்னே பல வருஷமாக நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு டைம் நான் வந்து பெரிய மீனாக வாங்கும்போது இந்த சேனல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் சரி ஓகே துண்டு போட்டும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை துண்டு போட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது அந்த துண்டு போட்டு சாப்பிடும்போது தான் வஞ்சர மீனோட ருசி நமக்கு அதில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்லைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் மீனுக்குன்னு ஒரு ருசி இருக்கும்ல, அந்த மீன் ருசி தெரியும், மீன் அப்படின்றது தெரியும். ஆனால் வஞ்சர மீனுக்கு ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு ருசி உண்டு. ஏன் நீங்கள் அயலை மீன், சங்கரா மீன், உங்களுக்கு தெரிஞ்ச மீன்லேயே பாருங்கள், மத்தி மீன், இந்த மீன் நல்லாயிருக்கும் அந்த மீன் நல்லாயிருக்கும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி தான் பெரிய மீன்லேயும். இப்போ பாறை மீனுக்கு ஒரு ருசி இருக்கும், வஞ்சர மீனுக்கு ஒரு ருசி இருக்கும், கடவுராவுக்கு ஒரு ருசி இருக்கும். அந்த மீன்களையும் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய துண்டு போட்டு சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்லைசஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். ஆனாலும் துண்டு பெரிய துண்டாக போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அந்த மீனோட ருசி தெரியும். இருந்தாலும் வீடியோவுக்காகவும் இது கெஸ்ட்டுக்காகவும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வாங்கிக்கிறோம். நான் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்து வ வர்ற வர்றதா இருந்தது அந்த வாரம். அதனால தான் நான் வந்து அந்த ஸ்லைஸ் எல்லாமே போட்டு வாங்கினேன். ஏன்னா ஒரே நாளில் அதை சமைக்கிற மாதிரி தான் பிளானு. அதனால் எனக்கு இத்தனை ஸ்லைசஸ் வேணும்னு சொன்னோன்னா கொஞ்சம் கிராஸ் பீஸாகவே வால் வரைக்கும் எனக்கு நல்ல ஸ்லைசஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வயிற்று பகுதியை துண்டு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து வயிற்று பகுதியையும் தலைப்பகுதியும் குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து துண்டு போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் வஞ்சர மீனை ருசித்து சாப்பிடணும், வஞ்சர மீனோட ருசி தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தடவை மீன் வாங்கும்போது ஒரு ரெண்டு கிலோ வஞ்சரம் வாங்குறீங்கன்னா ஒரு கிலோவை நல்லா துண்டு போட்டுருங்க. நான் வாங்கிட்டே இருக்கும்போது இந்த இதில் இருந்து ஒரு ரெண்டு ஸ்லைஸ் மட்டும் கேட்டு வாங்கினாங்க. அதாவது இரநூறு கிராம் கேட்டாங்க, அது இரநூத்தி இருபது கிராம் இருந்தது ரெண்டு ஸ்லைஸும். அதனால் நீங்கள் ஒரு கிலோ கேட்டால் தான் வஞ்சரம்லாம் தருவாங்களா அப்படின்லாம் கிடையாது.
உங்களுக்கு ஒரு ஸ்லைஸ் அப்படின்னு கேட்டால் கூட வெங்கட் ஷெட்டில் உங்களுக்கு ஒரு ஸ்லைஸ் கூட கட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணணும், ஒரு நூறுரூபா கொடுக்குறேன், நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து கூட நான் வாங்கிப்பேன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்லைஸோ ரெண்டு ஸ்லைஸோ உங்களுக்கு தேவையான ஸ்லைசஸ் கேட்டிங்கன்னா கூட அவங்க வந்து மீ அந்த சைஸுக்கு தக்கன நீங்கள் வந்து ஒரு கால் கிலோக்குள்ள வேணால் அந்த ரெண்டு ஸ்லைஸ் வரணும் அப்படின்னா அந்த சைஸுக்குள்ளதுலேருந்து உங்களுக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை பெரிய ஸ்லைஸ் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணணும், ஏழு கிலோ எட்டு கிலோ வஞ்சரத்துலேருந்து ஒரு ஸ்லைஸ் வாங்கி டேஸ்ட் பண்ணனாலும் நீங்கள் ஒரு ஸ்லைஸ் கூட கட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு கிலோ அல்லது முழு வஞ்சரம் தான் வாங்கணும்னு கிடையாது. இங்கே பாருங்கள், வயிற்று துண்டை வந்து நான் வந்து இப்படி துண்டு போட்டு வாங்கிட்டு வந்தேன். இதையுமே வந்து கொஞ்சம் நாங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு எங்களுக்கு எடுத்து வச்சுட்டோம். கெஸ்ட் வந்த அன்னைக்கு கொஞ்சம் தலையும் இதில் உள்ள துண்டும் கொஞ்சம் போட்டு குழம்பு வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே நாங்கள் வந்து எங்களுக்கு பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் இந்த துண்டுகளை நான் எடுத்து வச்சுருந்தேன். சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருந்தது. அதனால தான் கடவுரா வந்து வஞ்சரத்துக்கு ஈக்குவலாக டேஸ்ட் இருக்கு ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, கடவுரால நான் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக போட்டு கொடுக்குறாங்க. வஞ்சரம் அப்படிங்கும்போது ஸ்லைஸ் அப்படின்னாலே உங்களுக்கு தின் ஸ்லைஸ் தான் போயிடுவாங்க, ஏன்னா கவுண்டிங் வேணும் அப்படின்றதுக்காக. அதனால் நீங்கள் அந்த தின்னா மேக்ஸிமம் நீங்கள் தின்னா போக போக அந்த மீன் ருசி தெரியும், வஞ்சரம் ருசி தெரியாது. அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டது முழு மீனையுமே இந்த மாதிரி துண்டு தான் போடுவாங்க, ஸ்லைஸே போட மாட்டாங்க. எங்கள் அப்பா தான் வெட்டுவாங்க. எங்கள் ஊர்களெல்லாம் பார்த்திங்கன்னா கடலுக்கு போகிற மீனவர்கள் தான் வந்து மீனை வெட்டி குழம்பு கொடுப்பாங்க. லேடிஸ் வந்து மீனெல்லாம் வெட்ட மாட்டாங்க. ஜென்ஸ் தான் வீட்டில் இருக்க அப்பாவோ அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தர் தான் மீனை வெட்டுவாங்க. லேடிஸ் வந்து சமைப்பாங்க. இதுதான் நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ், அதுவும் மீன் சென்னைக்கு வந்த பிறகு தான் நான் வந்து மீனெல்லாம் அதிகமாக வாங்கியிருக்கிறேன். நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் மீனை வெட்டியிருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கு சின்ன மீன்கள்லாம் வெட்ட தெரியும். எனக்கும் ஒரு தடவை இந்த வஞ்சரம்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து வெட்ட ஆசை. நான் அதுக்கேற்ற கத்தியோ கட்டையோ நம்ம வீட்டில் இல்லை. வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு தடவை வீட்டுக்கு கொண்டு வந்து இதை ஸ்லைஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை. அதுக்கப்புறம் தலைப்பகுதி வஞ்சரம்லாம் தலை வெட்டும்போது இந்த தம்பி கொஞ்சம் வேஸ்ட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த நெட்டி இது எல்லாமே குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் வீடியோ எடுக்கிறதுல அதை கவனிக்கல, நான் நெட்டி எல்லாமே போட சொல்லிவிடுவேன். அதே மாதிரி அந்த பூ மட்டும்தான், பூவும் வாயும் மட்டும்தான் நம்ம வந்து தலையில் வந்து வேஸ்ட்டு, அதாவது வஞ்சர தலையில் இந்த பூ வெட்டும்போதே அதுலேயும் பாதி ஸ்லைஸ் போச்சு. நான் அதாவது கொஞ்சம் கொஞ்சம் போனாலும் நம்ம காசு கொடுத்து வாங்குறது தானே, அதனால் வெட்டும்போது பார்த்து வெட்ட சொல்லிவிடுங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கு நாங்கள் எப்படி வஞ்சரத்தை நாங்கள் வெட்டி சாப்பிடுவோம் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.